இப்போ என்ன வீடியோனா, முளைகீரை எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். இவங்க தான் எங்கள் அம்மா, இவங்க தான் எங்கள் பாட்டி. அதை பாருங்கள், இந்த முளைக்கீரை இதுமாரி திருவி எடுத்து சுத்தமாக அலசிட்டு திருவி எடுத்து அதை வந்து நல்லா மண் சட்டியில் உப்பு. அம்மா வேறு என்னென்ன போடணும்?
உப்பு, பூண்டு வேக வச்சு, பூண்டு தட்டி போட்டு வேக வச்சு நல்லா மத்தால கடையணும்.
ஆ ஆ ஆ ம்
கடைஞ்சி பிள்ளைகளுக்கு
ம் ம்
பூண்டு போட்டு கடைஞ்சி நல்லா சோத்துல போட்டு பிசைஞ்சு கொடுத்தா நல்லது.
ம்
பிள்ளைகளுக்கு எல்லோரும் சாப்பிட்லாம்.
எல்லாரும் சாப்பிட்லாம்லம்மா?
பிள்ளைகளுக்கும் கொடுத்தா நல்லது.
ம்.
குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி கொடுக்கணும். இதை கலந்து கீரை முளைக்கீரை கொடுத்தா அவ்வளோது நல்லது.
வேறு என்னென்ன போடலாம்? அது மட்டும்தான் போடணுமா?
கடைஞ்சா பூண்டு போட்டு கடைஞ்சி தான் கொடுக்கணும்.
ம்.
அதுலேயும் கடலாம். கூட்டு ஆக்கிறதா இருந்தால் பருப்பு வேக போட்டு வெங்காயம் எரிஞ்சிடுவோம். எல்லாம் இது போட்டு வெங்காயத்தெல்லாம் அரிஞ்சு போட்டு வேக வச்சு அதை கூட்டாக்கி அதையும் போட்டு பிசைஞ்சி பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அது நல்லது தான்.
ஆயா, இந்த தண்டுலாம் இருக்கே, இது நீங்கள் அரிஞ்சு போடலாமா?
என்ன சொல்லு?
ஆ
தண்டு அரிஞ்சு போடலாம்.
ஆ
குழம்பு வச்சு மொத்தமாக முட்டையாக இருக்கிறத குழம்பு வைக்கணும்.
ஆ
இளங்க தண்டாக இருக்கிறத அப்படியே கீரோட போட்டு அரிஞ்சு குழம்பு வச்சு கடையணும்.
ஆ ஆ. பாருங்க, இவங்க நல்லா சொன்னாங்க பாருங்கள்.
சீக்கிரம் வேகும் சோத்த.
இதை வந்து நல்லா கடைஞ்சிடணும். கடைஞ்சி எல்லோரும் சாப்பிட்லாம். ஆனால் சோத்தில் போட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கலாம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
சிலிண்டரில்
ஊற வைக்கலன்னா
ஆக்கிறதோட அடுப்பில் ஊதி ஆக்கினா இன்னும் நல்லது தான். அதுதான் இன்னும் நல்லது. வாங்க ஊதி வச்சு ஊதணும்.
தண்ணி சோறு வச்சுருப்பேன் நான் வந்தேன்.
பாருங்கள், ஆ டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுப்பில் ஆக்கி சாப்பிட்றது இன்னும் நல்லது, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், சிலிண்டரில் ஆக்கினோம்னா சக்கையாக இருக்கும், சப்புன்னு இருக்கும், ஒன்றுமே இருக்காது. நல்லா ருசியாக உள்ளது எதுன்னா அடுப்பில் தான்.
ஆமாம்.
மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். எங்கள் பாட்டி அம்மாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் அடுத்த வீடியோ சந்திப்போம் மீண்டும்.